பிரித்தானியாவில் மூன்று வயது பெண் குழந்தையை கொலை செய்த குற்றச்சாட்டை இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட பெற்றோர் எதிர்கொள்கின்றனர். லண்டனில் தமது மூன்று வயது பெண் குழந்தையை நீண்ட காலமாக பட்டினி போட்டு படுகொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட தம்பதியினர் நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். இதன்போது தங்கள் மீதான கொலை குற்றச்சாட்டுகளை அவர்கள் நிராகரித்துள்ளனர். மேற்கு லண்டனின் ஹெய்ஸ் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய ஜஸ்கிரத் சிங் உப்பல் மற்றும் முப்பத்து நான்கு வயதுடைய மன்பிரீத் ஜதானா ஆகியோரே தமது மகள் பெனிலோப் சாண்ட்லேயை கொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் திகதி இவர்களது வீட்டிலிருந்து சிறுமியின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. உயிரிழந்த போது அச்சிறுமி மிகவும் மெலிந்த நிலையில் காணப்பட்டதாகவும் அவரது கழுத்தில் கட்டப்பட்டதற்கான தழும்புகளும் கைகளில் கத்தியால் ஏற்பட்ட காயங்களும் இருந்ததாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. சிறுமியின் மரணத்திற்கு போதிய போஷாக்கின்மையே காரணம் என பிரேத பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டது. இத்தம்பதியினர் தமது மகளின் பிறப்பை பதிவு செய்யவில்லை என்பதோடு அவருக்கு தேவையான மருத்துவ வசதிகளையோ அல்லது கல்வியையோ வழங்காமல் சமூகத்திலிருந்து தனிமைப்படுத்தி வைத்துள்ளனர். மரணித்த சிறுமியின் உடலை வீட்டின் பின்னணியில் உள்ள தோட்டத்தில் தகனம் செய்ய இவர்கள் முதலில் திட்டமிட்டிருந்ததாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் பிலீப் மக்கி, பிரதிவாதிகள் இருவரும் நீண்ட காலமாக திட்டமிட்டு குழந்தையை துன்புறுத்தி பட்டினி போட்டு படுகொலை செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் நேற்று முன்தினம் ஓல்ட் பெய்லி நீதிமன்றத்தில் காணொலி ஊடாக முன்னிலையான பெற்றோர் இருவரும் கொலை மற்றும் சித்திரவதை உள்ளிட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்துள்ளனர். இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணைகளை எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினோராம் திகதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது.